Sun Astro TV நேயர்களே, நம்ம நிறையா பேசிக்கிட்டு வரோம். இப்போ தனியாக ஒரு விஷயத்தை பேச போகிறேன். என்ன விஷயம்னா, இந்த குழந்தை பாக்கியம், வம்சாவளி, இதை பற்றி பலமுறை சொல்லியிருக்கேன், கலந்து சொல்லியிருக்கேன். இது தனியாகவே நின்று பார்ப்போம். இந்த குழந்தை பாக்கியம் என்பது ஒரு வம்ச விருத்தியை செய்து கொண்டு போவது. ஒரு வம்சம் குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் அது தொடர்ச்சி அப்படியே நின்று போயிடும். அந்த முடிவு அதை முடிஞ்சு போச்சு. இந்த வாழ்க்கை எப்படின்னா, பல முறை இதையும் தெளிவாக சொல்லிட்டு வரேன். நம்முடைய அடுத்த கட்டம், நம்முடைய அடுத்த காலம், நம்முடைய அடுத்த பிறவி என்பது நம்முடைய சந்ததிகள் தான். நம்முடைய விரிவாக்கம் தான் நம்முடைய பிள்ளைகள். புரியுங்களா? நம்ம எதை விட்டுட்டு போகிறோம்னா, நம்முடைய பிள்ளைகள் என்ற பேரில் நம்மை அவர்களிடம் ஒப்படைச்சிட்டு நம்ம போகிறோம். நாம் செய்த பாவ புண்ணியம் பூரா அவங்களுக்கு போகும். நாம் செய்த ஒவ்வொன்றுமே அவளை சென்று சேரும். அப்போது இந்த வம்ச விருத்தி என்பது வாழ்க்கையில் மிக அவசியமான ஒன்று. இந்த வம்ச விருத்தியில் கூட பார்த்திங்கன்னா, ஒரு சிலருக்கு, கோடியில் ஒருத்தருக்கோ லட்சத்தில் ஒருத்தருக்கோ பார்த்திங்கன்னா எல்லா செல்வமும் இருக்கும், செல்வாக்கு இருக்கும், அந்தஸ்து இருக்கும். குழந்தை பாக்கியம் மட்டும் அது போராட்டமாகவே இருந்து கொண்டிருக்கும், கனவாகவே இருந்து கொண்டிருக்கும். ரொம்ப அதை நினச்சி நினச்சி வேதனைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. நானும் பார்த்துருக்குங்க, மிகப்பெரிய உச்சமான பதவிகளில், அரசு பதவிகளில் இருந்தவர் தொடங்கி அரசியல்வாதிகளில் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்துருக்கேன். அவளுக்கு எல்லா செல்வமும் இருந்திருக்கு, செல்வாக்கு இருந்திருக்கு, எல்லாமே இருந்திருக்கு. குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லாமல் போயிருக்கு. அப்போது அதை ஏன் அந்த தடை ஏற்பட்டது, அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜாதக ரீதியாக நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும். ஜாதகத்தை பார்க்கின்ற போதே இவருக்கு கொஞ்சம் தடை ஏற்படும், வம்ச விருத்தி என்பது நிச்சயமாக இருக்காது, அதை தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் அது வெளிப்படையாக ஒரு ஜோதிடம் நானாக இல்லை மற்றவராக இருந்தாலும் சரி, ஜாதகம் கேட்க வருபவர்களும் வெளிப்படையாக சொல்லுகின்ற போது சில சங்கடங்கள் அவர்களுக்கு உண்டாகும் என்ற காரணத்தினால் அதை நாங்கள் மறைச்சி தான் பேச வேண்டியதாக இருக்கும். முடிந்தவர்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நேரத்தில் ஏதாவது சின்ன துளிர் விட்டுடும். அது சரி, ஒரு நல்ல நேரம் வருகின்ற போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் ஒரு துளிர் விட்டுடும். அது பிறகு துளிர் அஸ்தமிக்கிறதோ எல்லாமோ அது ரெண்டாவது. ஆனால் இப்போ ஏன் இதை பற்றி நம்ம பேசணும் அப்படி பார்த்தீங்கன்னா, புத்திரஸ்தானம் ஜாதகத்தில் 12 பாவகங்கள் குறிக்கப்பட்டிருக்குங்க. ஒவ்வொரு பாவகமும் ஒவ்வொரு இடத்தை குறித்து கொண்டிருக்கிறது. 3ஆம் இடம் சகோதரஸ்தானம், 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம், 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், அஷ்டமஸ்தானம். இப்படி சொல்லும்போது இந்த 5ஆம் இடம் இருக்குது பாருங்கள், அதுதான் புத்திரஸ்தானம். இந்த புத்திரஸ்தானாதிபதினு பார்த்தீங்கன்னா குரு பகவான் சொல்லுவாங்க. அப்போது இரண்டு விஷயங்கள் என்னென்னா, அந்த பாவகத்துடைய அதிபதி யாராக இருக்கிறார், அந்த புத்திர பாக்கியத்தை கொடுத்திட வேண்டிய குரு பகவான் எந்த இடத்தில் எந்த நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்? இல்லை அந்த ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாரா, அல்லது ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரா? இது ஒரு பார்வை ஜோதிட சாஸ்திரத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு புத்திர தோஷத்தை உருவாக்குகின்ற கிரகங்கள் என்று பார்க்கின்ற போது குரு பகவான், சனி பகவான், ராகு கேது இந்த 4 கிரகங்களால் தான் புத்திர தோஷத்தை உண்டாகி இருப்பதை ஒரு ஜோதிடரால் கண்டுபிடிக்க முடியும். நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் இல்லையா, அந்த ராகு கேது தான் அடிப்படையே, ராகு கேது தான். இப்போது புத்திர காரகன் என்று வருகின்ற போது கூட குரு, ஆயுள் காரகன், கர்மகாரகன் சனி அங்கே கொண்டு வந்து நிப்பாட்டுறோம். இப்போ ஐந்தாம் இடத்துல இவருடைய யாருடைய சஞ்சாரமாவது இருக்கா, இல்லை ஐந்தாம் இடத்தை இவர்கள் யாரோ பார்க்குறாங்களா? இந்த ஐந்தாம் இடத்து அதிபதினு ஒருத்தர் இருக்கார் பாருங்க. ஒவ்வொருவருக்கும் ஐந்தாம் இடத்து அதிபதி என்பது மாற்றம் பெற்றுக் கொண்டிருப்பார். ஒரு மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி பார்த்தீங்கன்னா சிம்மமாக இருக்கும், சூரியனாக இருப்பார். ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி என்று பார்க்கின்ற போது கன்னியாக புதனாக இருப்பார். இப்படி ஒவ்வொரு லக்னத்தாருக்கும் ஐந்தாம் இடம் என்பது மாறிக்கொண்டிருக்கும். அப்போ ஐந்தாம் இடத்து அதிபதி ஒவ்வொருவருக்குமே 6 கூடையவனோடு சேர்ந்தாலும், இப்போ மேஷ ராசின்னு வச்சுங்களேன், மேஷ லக்னம்னு வச்சுங்களேன், அவர் ஐந்தாம் இடத்து அதிபதி யாரு? சூரியன். அந்த சூரியனும் புதனும் ஆறுக்குடைய புதனும் இணைந்திருந்தால் கூட புத்திர தோஷத்தில் தடை ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. இல்லது ஆறாம் இடத்தில் இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து, இருவரும் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருந்தாலும் புத்திர தோஷம் ஏற்படும், அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படாது என்று கூறப்படுகிறது. ஒன்று, லக்னாதிபதி ஐந்தாம் இடத்து அதிபதி இருவரும் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடாது, ஆறாம் இடத்து அதிபதியோடு இணைந்திருக்கக்கூடாது. இந்த விஷயங்கள். அதே போல ஒன்றாம் இடமான நம்முடைய சுயத்தன்மை ஜென்மத்தில், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில், எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில், அஷ்டமஸ்தானத்தில், 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இடங்களில் சுபகிரகங்கள் இல்லை என்றாலும், சுபகிரகங்களின் பார்வைகள் இல்லை என்றாலும், இந்த இடங்களில் பாப கிரகங்கள் சஞ்சரித்தாலும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படும். இப்போது எடுத்த உடனே தெரிஞ்சுக்கலாம். என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் ரெண்டு விஷயத்த சொல்லவே மாட்டேன். ஏங்க இந்த ஜாதகருக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேருங்க அப்படின்னு கேட்டாலும் பதில் நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு ஒரு சூட்சம காரணம் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவருடைய மரணம் எப்போங்க, ஜோதிடரால் சொல்ல முடியும், ஆனால் சொல்லக்கூடாது. என்ன, அந்த தேதியும் நேரத்தையும் நீ தெரிந்து கொண்ட உடைந்து போவாய். கர்ம வினையில் என்ன முக்கியம்னா, உன்னுடைய கடைசி காலம் வரையில் நீ வாழணும். எல்லாவற்றையும் அடைந்து அனுபவித்து விட்டுத்தான் நீ வந்து இறுதி கட்டத்துக்கு போகணும். அதனால் ஜோதிட சாஸ்திரத்தில் நன்றாக தெரிந்தவர்கள் இந்த இரண்டு விஷயங்களையும் வெளிப்படுத்த மாட்டார்கள். குறிப்பாக சகோதரர்கள் இருக்கிறார்களா இல்லை என்பது நிச்சயமாக வெளிப்படுத்த மாட்டாங்க. எத்தனை பேர் கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு நிறைய சூட்சமாக இருக்குது. அதனால் இந்த புத்திரஸ்தானம் தடைபடுவது ஏன், புத்திர பாக்கியம் தடைபடுவது ஏன் என்பதெல்லாம் இதுதான் காரணம். இந்த நிலையிலும் ஒரு சின்ன துளிர்னு சொன்ன பாருங்க, இந்த ஐந்தாம் இடத்தை எப்பொழுதாவது குரு பகவான் பார்த்து விட்டால், பார்க்கின்ற காலகட்டங்களில் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு அந்த காலகட்டத்தில். அதே போல் இந்த ராகு கேதுவால் பிரச்சனை வருது பாருங்க, அதற்குரிய பரிகாரங்களை முறைப்படி செய்து கொண்டால் கூட புத்திர பாக்கியத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். ஒவ்வொரு விதிக்கும் எதிர்விதி என்பது நிச்சயமாக ஒன்று உண்டு ஜோதிட சாஸ்திரத்திலேயே. அதற்குரிய விஷயங்கள் வந்து சரியாக தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா, சரியான ஆலய வழிபாடுகளை மேற்கொண்டீங்கன்னா நிச்சயமாக புத்திர பாக்கியத்தில் ஏற்பட்ட தடைகள் கூட விலகி உங்களுக்கு அந்த பாக்கியம் உண்டாவதற்கு நிறையவே வாய்ப்புகள் உண்டு. சந்திப்போம், பேசுவோம், அதற்குரிய வாய்ப்புகளை நீங்களும் அடைய முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கு. அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.